பழங்களின் பெயர்: ஆப்பிள்,
ஆப்பிள்,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
மாதுளம்பழம்,
மாதுளம்பழம்,
திராட்சை,
திராட்சை,
அன்னாசி பழம்,
அன்னாசி பழம்,
பப்பாளி,
பப்பாளி,
சீத்தாப்பழம்,
சீதாப்பழம்,
கொய்யாப்பழம்,
கொய்யாப்பழம்,
மாம்பழம்,
மாம்பழம்,
தர்பூசணி,
தர்பூசணி,
சப்போட்டா,
சப்போட்டா,
ஸ்ட்ராபெரி,
ஸ்ட்ராபெரி,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
நாவல் பழம்,
நாவல் பழம்,
பேரிச்சம்பழம்,
பேரிச்சம்பழம்,
முலாம்பழம்,
முலாம்பழம்,
கிவி பழம்,
கிவி பழம்,
டிராகன் பழம்,
டிராகன் பழம்,
ரம்புட்டான் பழம்,
ரம்புட்டான் பழம்,
மங்குஸ்தான் பழம்,
மங்குஸ்தான் பழம்,
லிச்சி பழம்,
லிச்சி பழம்,
நட்சத்திர பழம்,
நட்சத்திர பழம்,
முந்திரி பழம்,
முந்திரி பழம்,
புளியம்பழம்,
புளியம்பழம்,
ப்ளூபெர்ரி பழம்,
ப்ளூபெர்ரி பழம்,
ஆப்ரிகாட்,
ஆப்ரிகாட்,
அவகோடா பழம்,
அவகோடா பழம்,
ராஸ்பெர்ரி பழம்,
ராஸ்பெரி பழம்,
பிளாக்பெர்ரி பழம்,
பிளாக்பெரி பழம்,
எலுமிச்சம்பழம்,
எலுமிச்சம்பழம்,
தக்காளி பழம்,
தக்காளி பழம்,
துரியன் பழம்,
துரியன் பழம்,
பேஷன் பழம்,
பேஷன் பழம்,
இலந்தை பழம்,
இலந்தை பழம்,
அத்திப்பழம்.
அத்திப்பழம்.
காய்களின் பெயர்: கத்தரிக்காய்,
கத்தரிக்காய்,
முருங்கைக்காய்,
முருங்கைக்காய்,
வெண்டைக்காய்,
வெண்டைக்காய்,
வெங்காயம்,
வெங்காயம்,
பூண்டு,
பூண்டு,
வெள்ளைப்பூக்கோசு,
வெள்ளைப்பூக்கோசு,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
பீட்ரூட்,
பீட்ரூட்,
கேரட்,
கேரட்,
பரங்கிக்காய்,
பரங்கிக்காய்,
முள்ளங்கி,
முள்ளங்கி,
புடலங்காய்,
புடலங்காய்,
சுரைக்காய்,
சுரைக்காய்,
பீர்க்கங்காய்,
பீர்க்கங்காய்,
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய்,
பச்சை பட்டாணி,
பச்சை பட்டாணி,
எலுமிச்சை,
எலுமிச்சை,
முட்டைக்கோசு,
முட்டைக்கோசு,
இஞ்சி,
இஞ்சி,
வாழைக்காய்,
வாழைக்காய்,
பீன்ஸ்,
பீன்ஸ்,
குடைமிளகாய்,
குடைமிளகாய்,
மக்காச்சோளம்,
மக்காச்சோளம்,
வெள்ளரிக்காய்,
வெள்ளரிக்காய்,
சர்க்கரைவள்ளி கிழங்கு,
சர்க்கரைவள்ளி கிழங்கு,
மாங்காய்,
மாங்காய்,
தக்காளிக்காய்,
தக்காளிக்காய்,
தேங்காய்,
தேங்காய்,
சௌ சௌ,
சௌ சௌ,
சிவப்பு மிளகாய்,
சிவப்பு மிளகாய்,
கொத்தவரங்காய்,
கொத்தவரங்காய்,
பூசணிக்காய்,
பூசணிக்காய்,
காளான்,
காளான்,
வெங்காயத்தாள்,
வெங்காயத்தாள்,
வாழைப்பூ,
வாழைப்பூ,
பப்பாளிக்காய்,
பப்பாளிக்காய்,
பச்சை பூக்கோசு,
பச்சை பூக்கோசு,
வாழைத்தண்டு,
வாழைத்தண்டு,
சேனைக்கிழங்கு,
சேனைக்கிழங்கு,
கோவைக்காய்,
கோவைக்காய்,
நெல்லிக்காய்,
நெல்லிக்காய்,
அரை நெல்லிக்காய்,
அரை நெல்லிக்காய்,
பாகற்காய்,
பாகற்காய்,
சுண்டைக்காய்,
சுண்டைக்காய்,
நூல்கோல்,
நூல்கோல்,
சீன முட்டைக்கோசு.
சீன முட்டைக்கோசு.
பறவைகளின் பெயர்கள்: மயில்,
மயில்,
குயில்,
குயில்,
காகம்,
காகம்,
சிட்டுக்குருவி,
சிட்டுக்குருவி,
மைனா,
மைனா,
ரீங்காரப் பறவை,
ரீங்காரப் பறவை,
பஞ்சவர்ண கிளி,
பஞ்சவர்ண கிளி,
வாத்து,
வாத்து,
மரங்கொத்தி,
மரங்கொத்தி,
தூக்கணாங்குருவி,
தூக்கணாங்குருவி,
ஆந்தை,
ஆந்தை,
தூக்கான்,
தூக்கான்,
செந்நாரை,
செந்நாரை,
அன்னப்பறவை,
அன்னப்பறவை,
கழுகு,
கழுகு,
கொக்கு,
கு.
நாரை,
நாரை.
மேக்பி,
மேக்பி.
வல்லூறு,
வல்லூறு.
மீன்கொத்தி,
மீன்கொத்தி.
மாங்குயில்,
மாங்குயில்.
வானம்பாடி,
வானம்பாடி.
கருஞ்சிட்டு,
கருஞ்சிட்டு.
கொண்டைக்குருவி,
கொண்டைக்குருவி.
இரட்டைவால் குருவி,
இரட்டைவால் குருவி.
காடை,
காடை.
பச்சைக்கிளி,
பச்சைக்கிளி.
அன்றில் பறவைகள்,
அன்றில் பறவைகள்.
வெள்ளை வாத்து,
வெள்ளை வாத்து.
சேவல்,
சேவல்.
பிராய்லர் கோழி,
பிராய்லர் கோழி.
வான்கோழி,
வான்கோழி.
நாட்டுக்கோழி,
நாட்டுக்கோழி.
புறா,
புறா.
ஈமுக்கோழி,
ஈமுக்கோழி.
கினிக்கோழி,
கினிக்கோழி.
நெருப்புக்கோழி,
நெருப்புக்கோழி.
பென்குயின்.
பெண்குயின்.
காட்டு விலங்குகள். புலி,
புலி.
சிங்கம்,
சிங்கம்.
யானை,
யானை.
கரடி,
கரடி.
சிறுத்தை,
சிறுத்தை.
கருஞ்சிறுத்தை,
கருஞ்சிறுத்தை.
மான்,
மான்.
குள்ளநரி,
குள்ளநரி.
நீர்யானை,
நீர்யானை.
காட்டுப்பன்றி,
காட்டுப்பன்றி.
ஒட்டகச்சிவிங்கி,
ஒட்டகச்சிவிங்கி.
முள்ளம்பன்றி,
முள்ளம்பன்றி.
கங்காரு,
கங்காரு.
குரங்கு,
குரங்கு.
முதலை,
முதலை.
வரிக்குதிரை,
வரிக்குதிரை.
காட்டெருமை,
காட்டெருமை.
காண்டாமிருகம்,
காண்டாமிருகம்.
மனித குரங்கு,
மனித குரங்கு.
ஓநாய்,
ஓநாய்.
காட்டுப்பூனை,
காட்டுப்பூனை.
கோலாக்கரடி,
கோலா கரடி.
பனிக்கரடி,
பனிக்கரடி.
எறும்பு தின்னி,
எறும்பு தின்னி.
பாண்டா கரடி,
பாண்டா கரடி.
கழுதைப்புலி.
கழுதை புலி.
வீட்டு விலங்குகள் அல்லது பண்ணை விலங்குகள். பசு,
பசு.
ஆடு,
ஆடு.
கோழி,
கோழி.
பூனை,
பூனை.
நாய்,
நாய்.
கழுதை,
கழுதை.
எருமை,
எருமை.
முயல்,
முயல்.
நெருப்புக்கோழி,
நெருப்புக்கோழி.
புறா,
புறா.
காடை,
காடை,
ஒட்டகம்,
ஒட்டகம்,
பச்சைக்கிளி,
பச்சைக்கிளி,
எலி,
எலி,
வெள்ளை வாத்து,
வெள்ளை வாத்து,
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 சேவல்,
சேவல்,
பிராய்லர் கோழி,
பிராய்லர் கோழி,
குதிரை,
குதிரை,
செம்மறியாடு,
செம்மறியாடு,
காளை,
காளை,
தேனீ,
தேனீ,
மீன்,
மீன்,
பட்டுப்புழு,
பட்டுப்புழு,
வான்கோழி,
வான்கோழி,
கினிக்கோழி,
கினிக்கோழி,
ஈமுக்கோழி.
ஈமுக்கோழி.